இப்போ எல்லாம் யாரும் இந்த மாதிரி மெனக்கட்டு தைக்கிறது இல்லை,
படுதாவாக வாங்கிடுறாங்க.
படுதாவாக வாங்கிடுறாங்க. அது என்னென்னா இந்த மிஷினில் கொடுத்து தைக்கிறது அது நிற்காது. இது மாதிரி கையில் தைக்கிறது வந்து தையல் அழுத்தமாக இருக்கும்.
தெரியுமா, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணுன்னே இருந்தேன்.
ம் ம் கேளுங்க.
நீங்கள் உங்களுக்கு முடி கருப்பு கலரில் இருந்தாலும் திருப்பதியில் மொட்டை போட்டீங்க.
ம் இல்லையே,
ஆ
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
ஆ தெரியுமா, இப்போ நீங்கள் தச்சிங்கன்னா எத்தனை சாக்கு வச்சு மொத்தமாக தைப்பீங்க?
மொத்தமாக இருக்கிற சாக்குக்கு தச்சுக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு தேவைப்படுதோ நெல்லெல்லாம் அறுத்து கொண்ட சென்டரில் கொட்டி படுதாவை போட்டு மூடி எல்லாம் விற்று விட்டு அரிசி வாங்கி ஆக்கி திங்கிற காலமாக போயிட்டு போ.
பார்த்துக்கிறீங்க. ஏன் பெரியம்மா வெளில போடக்கூடாதுங்கிறீங்க?
வெயிலில் போட்டாக்கா மடிச்சு போயிடும், வீணாக போயிடும். ஒரு வருஷத்துக்கு தான் நிற்கும். 2 வருஷத்துக்கு நிற்கிறது ஒரு வருஷத்துக்கு நிற்கும்.
இந்த வீட்டுக்கு போட்டது நீங்கள் தைச்சது தானே? இந்த போட்டிருக்கீங்களே.
ஆமாம், அதை நான் தான் தைச்சேன்.
பெரியப்பாவும் தப்பாங்களா பெரியப்பா?
பெரியப்பாவும் தைப்பாங்களே.
நான் பார்த்த வரைக்கும் நீங்கள் தச்சு தான் நான் பார்த்துருக்கேன் அதிகமாக.
பெரியப்பா வந்து
படுதா எத்தனை வருஷத்துக்கு வரும்?
அது நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான். படுதாவுக்கெல்லாம் கேரண்டி கொடுக்க முடியுமா? நம்ம வந்து முடிஞ்சிட்டுனா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிட்டுன்னு வச்சுக்க, படுதா வேலை நம்ம பத்திரமா அங்கே அங்கே வெயிலில் போடாமல் மடித்து வச்சுக்கிட்டோம்னா.
என்ன பண்ணுறீங்க?
படுதா தைக்கிறேன்ப்பா.
இந்த படுதை எதுக்கு பெரியம்மா தைக்கிறீங்க?
இந்த படுதா வந்து நெல் கொட்டணும். தை மாதம் தை பிறந்துட்டு
ஆ
கருதா இருக்குவாங்கல்ல, அதுக்கு வந்து தைக்கிறேன்.
ம் தச்சா அது மேலே போட்டு மூடுறதுக்கா?
ஆமாம், நெல்லை கீழே கொட்டணும், படுதா விரித்து போட்டு தானே கொட்டணும். இப்போ வந்து மிஷினு தானே இருக்குது.
ம்
அதுக்கு முன்னெல்லாம் வந்து கையடியால் கையால் அறுக்கிறது. இப்போ வந்து மிஷினுக்கு வந்து படுதா தான் தேவை இப்போ. அதனால் இது வந்து டைம் பாஸுக்கு தைக்கிறது.
டைம் பாஸ்க்காக சும்மா உட்காந்துருந்தா.
ஆமாம், படுதாவும் நமக்கு தேவைப்படுது.
ம் டைம் பாஸுக்காகவும் தைக்கிறீங்க.
ஆமாம், வேலை இல்லாதப்போ இந்த வேலை பார்க்குவேன்.
ம்
இதில் வந்து பெரியப்பா வந்து இந்த இதை நறுக்கி கொடுப்பாங்க. இதை பிரித்து தனித்தனியாக இது மாதிரி இருக்கும் படுதா சாக்கு.
ஆ
இது மாதிரி முழு சாக்காக இருக்கும்.
ஆ
இந்த சாக்கை என்ன பண்ணணும், பிரிக்கணும். இப்படி ரெண்டு பக்கமும் பிரித்து விட்டு இதில் சைடில் கத்தியை கொடுத்து அறுக்கணும். அறுத்து இப்படி இணைச்சி இப்படி தைக்கணும். அதான் படுதா. இப்படி அதுக்கு பேர் தான் படுதா.
ஓ, அதுக்கு பேர் தான் படுதாவா? நடுவில் வந்து அறுத்தரணும்.
ஆமாம், இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ எல்லாம் யாரும் இந்த மாதிரி மெனக்கட்டு தைக்கிறது இல்லை,
படுதாவாக வாங்கிடுறாங்க.
படுதாவாக வாங்கிடுறாங்க. அது என்னென்னா இந்த மிஷினில் கொடுத்து தைக்கிறது அது நிற்காது. இது மாதிரி கையில் தைக்கிறது வந்து தையல் அழுத்தமாக இருக்கும்.
நம்ம வந்து நல்ல நூலாக போட்டு தைப்போம்.
ஆமாம், அதனால நான் தைக்கிறேன் இப்போ படுதை. இப்படி தான் படுதா தைக்கணும். அப்படி இழுத்து அப்படி வச்சுக்கிட்டு காலில் வச்சு மெரிச்சுக்கிட்டு.
தெரியுமா, இப்போ நீங்கள் வந்து மூடிடுறீங்க நெல்லை போட்டு
ஆமாம், நெல்லை போட்டு மூடிடுவோம். நெல்லை அறுத்தோன்னே,
அப்படியே வச்சிடுறது.
ஆமாம், நெல்லை கொண்டு அந்த படுதாவில் சென்டரில் படுதா விரித்து போட்டு அதில் நெல்லை கொட்டி மூடிடுறது.
ம். நம்ம வீட்டில் எவ்வளோ சாக்கு இருக்கோ அத்தனை சாக்கை வச்சு தப்பீங்க.
ஆ ஆமாம், உரம் எடுக்கிற சாக்குவோ இல்லைன்னா சாக்கு இல்லைன்னா பத்தலைன்னா வாங்கிக்கலாம்.
ம் ம்.
ரொம்ப பெரிய படுதானா நிறைய சாக்கு வச்சு தைக்கணும். சின்ன படுதானா இது எல்லாமே காய வச்சுக்கலாம். அதுக்கு முன்னெல்லாம் நெல் காய வைக்கிறதெல்லாம்.
இந்த மாதிரி தான் வச்சு காய வைப்பீங்க.
ஆமாம், இப்போ நெல் காய வைக்கிறதுக்கே வழி இல்லை. நெல்லெல்லாம் அறுத்து கொண்ட சென்டரில் கொட்டி படுதாவை போட்டு மூடி எல்லாம் விற்று விட்டு அரிசி வாங்கி ஆக்கி திங்கிற காலமாக போயிட்டு போ.
பார்த்துக்கிட்டு
ம்
நல்லா வீட்டில் ஒரு இது மாதிரி வச்சுக்குவீங்க.
ஆமாம், இப்படி உட்காந்துக்கிட்டு இப்படி தைக்கிறது தான். அதான் இது வந்து கை தொழில் கற்றுக்கிட்டோம்னா எந்த வேலை நமக்கு டைம் பாஸ் கிடைக்கிறப்போ, டயம் இருக்கிறப்போ நம்ம வீட்டுக்கு தேவையான படுதா தச்சு வச்சுக்கலாம். காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. காசு கொடுத்து வாங்கினாலும் அது நல்லா இருக்காது.
சீக்கிரமா கிழிஞ்சிரும்.
ஆமாம், இப்போ வந்து எல்லாம் மிஷினாக போயிட்டா தச்சு கொண்டாந்து படுதாவாக வாங்கிக்குவாங்க.
ம்.
நான் வாங்க மாட்டேன்.
நீங்கள் வாங்க மாட்டீங்க.
சாக்கு இருந்துச்சுன்னா இது மாதிரி வச்சு தச்சுக்குவோம்.
தெரியுமா, இப்போ இது ரெண்டும் ஒரு சாக்கா?
ம் ஆமாம், இது எத்தனை சாக்கு
இப்போ இது ரெண்டும் ஒன்று.
இருக்குன்னு என்ன 12 சாக்கு இருக்கும். அதில் சின்ன சாக்காக இருக்கிறது சின்னது பெருசுன்னா அந்த மாதிரி அந்த பெருசாக இருக்கிற சாக்கு சின்னதை சாக்கு மட்டத்துக்கு அந்த சாக்கை அறுத்து பீஸாக அறுத்துடணும்.
சரி
அறுத்துட்டு ஓரமும் தைக்கணும். இது மட்டும் இல்லை, இந்த ஓரத்தையும் இது மாதிரி மடக்கி தச்சு விட்டுட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
பெரியம்மா, 12 சாக்கு இருக்கு.
12 சாக்கு இருக்குது.
12 12.
இது சிரமந்தான். சிரமமாக இருந்தாலும் சாக்கு நமக்கு படுதா கிடைக்கிது.
பெரியம்மாவை பாருங்க, பிள்ளைலாம் வளர்க்குறாங்க.
பெரியம்மா, இப்போ நீங்கள் தச்சிங்கன்னா எத்தனை சாக்கு வச்சு மொத்தமாக தைப்பீங்க?
மொத்தமாக இருக்கிற சாக்குக்கு தச்சுக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சாக்கு.
ம்
இப்போ இதுலையே வந்து இன்னும் பெருசாக தைக்கணுன்னா சாக்கு இன்னும் வேணும். 20 சாக்கு வச்சு தைக்கலாம்.
ம்
அதே மாதிரி 30 சாக்கு வச்சு தைக்கலாம். இப்போ 12 சாக்கு வச்சு தைச்சிருக்கிறானே, இதில் வந்து 3-4 வருஷம் வந்திருக்கா.
ம் ம்
இதில் வந்து 3 வருஷம் வரும். 3 சாக்கு வச்சு தைச்சிருக்கிறேன்.
ம்
இதில் வந்து 4 சாக்கு வரும் இந்த நீட்டுக்கு பார்த்தீங்கன்னா.
ம்
திரும்ப என்னென்னா இன்னும் சாக்கு இருந்துச்சுன்னா இந்த நீட்டுக்கு வச்சு தைச்சி விடணும்.
சாக்கு இருந்துச்சுன்னா இப்போ இப்படிலாம் வச்சு தச்சிறீங்க.
ஆமாம் ஆமாம், இது சின்ன படுதா தான். 12 சாக்குக்கு இந்த அளவு தான் படுதா.
இந்த அளவு தான் இப்போ படுதா.
ஆமாம், இந்த அளவு தான். இதை விட இதை முடிச்சிருவேன் நான். சாக்கு இல்லை.
சாக்கு இல்லை.
அதனால் இந்த மட்டும் 12 சாக்கை வச்சு தைச்சி ஒரு படுதை, குட்டி படுதை இது.
தெரியுமா, பின்னாடி ஒரு 3 சாக்கு கிடைக்க, அது இல்லையா?
அது நல்ல சாக்கா இல்லை, பழைய சாக்கா இருக்குது.
ம்
அதனால அதை ஒதுக்கிட்டேன். இது மாதிரி சாக்கு இருந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரே அளவுக்கு சாக்கு இருந்தாக்கா இது மாதிரி சின்னது பெருசு வராது.
ம் ம்
அங்கே வந்து சின்னதாக போயிட்டா அந்த லாஸ்ட்டில் அது சின்ன சாக்கு அது, அதனால அது லாஸ்ட்டாக வச்சுட்டேன் ஓரமாக.
ம் லாஸ்ட்டாக வச்சு தச்சிட்டீங்க. பெரியப்பாவும் தப்பாங்களா பெரியப்பா?
பெரியப்பாவும் தைப்பாங்களே.
நான் பார்த்த வரைக்கும் நீங்கள் தச்சு தான் நான் பார்த்துருக்கேன் அதிகமாக.
பெரியப்பா வந்து எங்கே அதுவும் போயிடுவாங்க.
ம் ம்
சமயத்தில் நான் தச்சிட்டு போட்டேன்னா இந்த ஓரமெல்லாம் தச்சு கொடுப்பாங்க. இது மாதிரி இந்த சாக்கை பிரித்து வச்சுருந்தேன்னா அவங்க வந்து கத்தியால் சாக்கை இது பண்ணி கொடுப்பாங்க, அறுத்து கொடுப்பாங்க.
ம் ம்
பெரியப்பாவும் தான் செய்வாங்க, நான் ஒண்டின்னு இல்லை.
ம்
பெரியப்பாவும் தைக்குவாங்க, இது மாதிரி வேலையும் பார்த்து கொடுப்பாங்க எனக்கு.
நீங்கள் எத்தனை வாட்டி தச்சிருக்கீங்க?
நான் நிறைய வாட்டி தைச்சிருக்கேன். வேலை நேரத்துல எல்லாம் தைக்க மாட்டேன். இது மாதிரி இப்போ வந்து வேலை இல்லாமல் உட்காந்துருக்குறேன்ல, அதுக்காக இதை தான் டைம் பாஸுங்கிறது.
ம் நீங்கள் வேலை நானே பெரியப்பா தைக்கிறீங்க. பெரியப்பா வந்து அதுக்குன்னு ஒரு நாள் போட்டு தைப்பாங்க.
அப்படி இல்லை, நான் தைக்கிறது தான் அவங்களும் தைச்சி கொடுப்பாங்க. நான் முடிச்சு விழுந்துட்டு.
சரி, முடிச்சு விழுந்துட்டுனா திரும்ப போகாத உள்ள
ஆமாம், உள்ற எப்படி போவோம், முடிச்சு வந்து எடுக்கணும்.
பார்த்து கையில் குத்திக்க போகிறீங்க.
நான் பேசிக்கிட்டே இதை கவனிக்காமல் விட்டுட்டேன், அதை முடிச்சு விழுந்துட்டு.
பெரியம்மா, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணுன்னே இருந்தேன்.
ம் ம் கேளுங்க.
நீங்கள் உங்களுக்கு முடி கருப்பு கலரில் இருந்தாலும் திருப்பதியில் மொட்டை போட்டீங்க.
ம் இல்லையே, இல்லை இல்லை, அப்படி இல்லை.
ஆ
நான் திருப்பதி போனேன்.
ம்
எனக்கு மொட்டை போடணும்னு ஒரு ஆர்வமாக நான் மொட்டை போட்டுட்டேன்.
ம்
போனதே இல்லை திருப்பதிக்கு. அப்போ தான் முதல் முறையாக போனேன்.
ம்
சரி, போனது தான் போனோம், மொட்டையை ஒன்று போட்டுக்கோமே அப்படின்னு இல்லை. எனக்கு கருப்பாக இனிமேல் எப்படி கருப்பாக வரும்? வெள்ளையாக போன முடி இனிமேல் எப்படி வரும்?
நீங்கள் திருப்பதி போன கதையை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், என்ன நாங்கள் அனுபவிச்சிங்கன்னு.
வராது. ஏன் அங்கே என்ன நல்லா தான் ஜாலியாக போனோம், ட்ரெயினில் போனோம். அங்கே ஒன்றும் இல்லையே.
மொட்டை போடுறப்ப
மொட்டை போடுறப்ப என்னன்னா முடி சீட்டு வாங்கினோம், மொட்டையை போட்டோம், குளியல் போட்டோம். குளியல் போட்டுட்டு சாமியை பார்க்க போனோம்.
எங்கே குளிச்சிங்க?
அங்கேயே தான் குளித்தோம். மொட்டை போடுற இடத்துலையே தான் குளிக்கிறாங்க.
அது குளிக்கிறது இல்லை பெரியம்மா, மொட்டை போடுற இடத்துல தண்ணியை தலையில தான் ஊற்றுவாங்க.
ம். மொட்டை போடும் போது தண்ணியை தடவி விட்டு இது பக்கெட்டில் தண்ணியை அப்படியே தலையை காமிச்சிட்டு பைப்பில் வரணும். அப்போதான்.
டோக்கன் வாங்குறப்ப எப்படி கூட்டம் இருந்துச்சா திருப்பதியில்?
ம். அதான் அவங்க உங்களுக்கு ஆண்களுக்கு வேற பெண்களுக்கு வேற தனித்தனியாக தான் இருக்கு.
ம்
அதெல்லாம் கூட்டம் இல்லை, நிறைய பேர் தான் இருக்காங்க. காலையில் ஆரம்பித்தது இதை இது இது வந்து மத்தியானமெல்லாம் முடிச்சிருவேன். என்ன இது தைக்கணும், இதில் 2 தையல் வரும், அதில் ஒரு தையலுன்னா 3 தையல் தான் இருக்குது. இது இல்லாமல் பெரியப்பா அது ரெண்டும் மூட்டி கொடுத்தாங்க, இது ரெண்டும் நான் மூட்டினேன்.
கூட்டுனீங்க?
இது மாதிரி தான் பிட்டு பிட்டாக இணைச்சிக்கணும், அதான் மூட்டுறது. இது மாதிரி சேர்த்து தைக்கிறது தான்.
படுதா எத்தனை வருஷத்துக்கு வரும்?
அது நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான். படுதாவுக்கெல்லாம் கேரண்டி கொடுக்க முடியுமா? நம்ம வந்து முடிஞ்சிட்டுனா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிட்டுன்னு வச்சுக்க, படுதா வேலை நம்ம பத்திரமா அங்கங்கே வெயிலில் போடாமல் மடித்து வச்சுக்கிட்டோம்னா மறு வருஷத்துக்கு அதை பயன்படுத்திக்கலாம்.
ஆ ஏன் பெரியம்மா வெளில போடக்கூடாதுங்கிறீங்க?
வெயிலில் போட்டாக்கா மடித்து போயிடும், வீணாக போயிடும்.
ம்
ஒரு வருஷத்துக்கு தான் நிற்கும். 2 வருஷத்துக்கு நிற்கிறது ஒரு வருஷத்துக்கு நிற்கும்.
இந்த வீட்டுக்கு போட்டது நீங்கள் தைச்சது தானே? இந்த போட்டிருக்கீங்களே,
ஆமாம், அதை நான் தான் தைச்சேன்.
இது தச்சு எத்தனை வருஷம் ஆகும்?
நான் எனக்கு தெரிஞ்சதுல இருந்து கற்றுக்கிட்டேன்.
நான் கேட்டது இது தச்சு எத்தனை வருஷம் ஆகும்னு கேட்குறேன்.
இங்கே வந்து தான் அந்த படுதாவ அது போன வருஷம் தைச்சேன்.
ஆ
இன்னும் நூலு கீழே கிடக்கு.
ஏடா பேசுடா.
அவன் வந்து என்ன இங்கிலீஷில் பேச சொல்கிறான்.
ஆ
காக்கா வந்து தமிழில் காக்காவான், இங்கிலீஷில் வந்து என்ன ஓடிட்டானே.
ஏய்
ஆ
ஓடிட்டான் போட்டுக்கிட்டு. மயிலுன்னா பீக்காக்குத்தா மயிலுங்கிற அப்படிங்கிறான். இந்த தீப்பெட்டிக்கு என்னமோ சொன்னான், என்னமோ பாக்ஸுன்னா
மேட்ச் பாக்ஸா?
மேக்ஸ் பாக்ஸுன்னா தமிழில் தான் தீப்பெட்டி அப்படின்னு அவங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கிற மாதிரி இருக்குது இங்கிலீஷு. காலம் அவ்வளோ விறுவிறுப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. காலம் இப்படி ஓடுது. இது மாதிரி உங்களுக்கும் தைக்க தெரிஞ்சால் கிராமத்தில் உள்ள நீங்கள் கண்டிப்பாக தைக்குவீங்க. படுதா தைங்க, என்னாட்டம் நீங்களும் படுதா தைங்க. நம்ம வீட்டுக்கு தேவை, நம்ம வீட்டுக்கு வந்து இது வந்து தேவை தான். இது படுதா ஒன்று தேவை நம்மளுக்கு. ஒரு மழை நேரத்தில் எதுக்குமே நமக்கு இந்த படுதா தேவை. நம்ம வந்து நெல் தான் கொட்டி வைக்கணுன்னாலாம் இல்லை, நமக்கு என்னென்னத்துக்கு தேவைப்படுமோ இது வந்து வீடு கூரை வீடாக இருந்துச்சுன்னா கூரை வீட்டுக்கும் போட்டுக்கலாம். கல்யாணத்தோளுக்கு இதுக்கெல்லாம் வந்து சமையல் வீட்டில் சமைக்கிற கல்யாணத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி காய்கறி வெட்டுறதுக்கு இதுக்கும் இந்த படுதா தேவைப்படும். இது மாதிரி படுதா விரித்து போட்டு தான் காய்கறி வெட்டுவாங்க. மண்டபத்துலனா படுதா தேவைப்படாது. வீட்டில் நம்ம கல்யாணம் செய்கிறது விசேஷம் செய்கிறதெல்லாம் கண்டிப்பாக இந்த படுதா தேவைப்படும். அதுக்கு முன்னால் பார்த்தா இந்த படுதா தான். இப்போ யாரும்
முடிக்க போகிறீங்களா? முடிக்க போகிறீங்களா?
இப்போ யாரும் இறந்துட்டாங்க கூட உட்கார்றதுக்கு வந்து பாயெல்லாம் போட மாட்டாங்க. இது மாதிரி படுதா தான் விரித்து போட்டு எல்லோரும் உட்காந்துருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே பயன்படும் இந்த படுதா வந்து. இவ்வளோ தான் நூல் வந்துச்சு. இனிமேல் நூல் எடுத்துகிட்டு வந்து தான் நான் தைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு போங்க. இது மாதிரி என்னாட்டம் நீங்களும் படுதா தைக்க கற்றுக்குங்க. தைக்க தெரியாத நீங்கள் எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள்.